கிருஷ்ணகிரி மாவட்டம், சூளகிரி வட்டம், நல்லகான கொத்தப்பள்ளி ஊராட்சி குண்டுகிரிக்கு போகிறது பிரதான சாலை வந்து ஸ்பெசிபிக் அப்படின்ட்டு ஒரு கிரானைட் தொழிற்சாலை இருக்குது. இந்த கிரானைட் தொழிற்சாலையில் வந்து வரக்கூடிய 20 ஏக்கர் பில்டிங் இருக்குது. அது மேலே வருது தண்ணி எல்லாமே வந்து ரோட்டில் வந்து ரோடு டேமேஜ் இருக்குது. பக்கத்தில் வந்து மேய்ச்சல் தெரு புறம்போக்கு இருக்குது. அந்த புறம்போக்கில் வந்து ஒரு குட்டை இருக்குது. அதில் வந்து மாடு ஆடு எல்லாமே தண்ணி குடிக்குது. இந்த கம்பெனியுடைய கெமிக்கல் எல்லாமே வந்து அந்த குட்டையில் கலக்குது. இதில் வந்து மாடுக்கு ஆடுக்கு எல்லாமே வந்து நோய் வரும். அதே போல் வேற ஒரு இடத்துல போய் இருக்கக்கூடிய தண்ணி வந்து சாலை மேலே திருப்பிட்டு அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய விவசாயி முனியப்பா, கோபாலப்பா, எல்லப்பா என்கிற நிலத்துல போய் தண்ணி போகுது. அவங்களுக்கு வந்து மூணு விளைச்சல், கோஸு, கொத்தமல்லி, அப்புறமா வந்து கேரட்டு, மூணுமே ஒன்றும் இல்லாத போயிடுச்சு. எதுக்கு போயிடுச்சுன்னா, இதில் இருக்க இந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய முழுக்க வந்து கெமிக்கல் தண்ணி அந்த நிலத்து மேலே பாயுது. இது வந்து நம்ம மத்திய மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் முதல்லயே வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அது சொல்லியிருக்கிறார். இப்படி சொல்லியிருக்கும் போது அந்த ஒரவாய் கிராமத்தினுடைய செயலாளர் அவரும் சொல்லி அவருக்கு ஒரு மனு கொடுத்திருக்காரு. ஆனாலும் ஒரு நடவடிக்கை இல்லை. இது வந்து பிடிஓ ஆஃபீஸ்க்கு இன்னைக்கு நாங்கள் மனு கொடுக்க போகிறோம். ஏன்னா அது வந்து அந்த ரோடு போகிறது வந்து பஞ்சாயத்தில் நம்ம ஒரே பணத்தில் போட்டிருக்கிற ரோடு அது. இவங்க வந்து தொழிற்சாலை கட்டியிருக்கிறவங்க என்ன பண்ணுறாருன்னா, அதில் வந்து கெப்பாசிட்டி 8லேருந்து 9 டன், இவங்க 20 டன், 25 டன் எடுத்துகிட்டு வந்து அந்த ரோட்ல மேலே வருவார். இதுக்கு நம்ம பிடிஓ அதிகாரிங்க ஏன் கண்டிக்க அவர் வந்து கேட்கறது இல்லை. இப்படி இருக்கும்போது என்ன டேமேஜ் வந்தால் கூட அந்த கம்பெனிக்காரங்க தான் செய்யணும். இது வந்து எதுவுமே செய்யல. அவருக்கு எவ்வளோ அளவுக்கு கரெக்டாக இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து அவங்க காம்பவுண்ட் போட்டு.